நான் வந்து மலையாளி தான். இங்கே வந்துட்டு பல வருஷங்கள் ஆகிப்போச்சு. ஸோ உணர்வால நான் ஒரு தமிழன்.
தமிழில் பேரே நிறைய பேருக்கு இல்லை, நம்ம வைக்கிறதோ இல்லை. ஆனால் அந்த தமிழில் வார்த்தையை பேரை உச்சரிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆட்டோன்றது என்ன? தானின்றது தான் சரியான ஒரு வார்த்தை. அதை உபயோகப்படுத்தினது முதல் முதல்ல சீமான் அவர்கள் தான்.
காஃபி,
தேநீர்.
டீ நலங்கா தேநீர்.
காஃபிக்கும் தேநீர் தான்ப்பா.
அரைகுறை இங்கிலீஷ் படித்தவங்க கூட ஆங்கிலத்தை யூஸ் பண்ண அவங்க ஒரு தற்பெருமையாக நினைக்கிறாங்க. வேற
ஆந்திரா போயிட்டு ஒரு தமிழை வந்துட்டு ஆண்டுற முடியுமா? இல்லை கர்நாடகா போய் ஒரு தமிழை ஆண்டுற முடியுமா? என்ன பண்ணுவாங்க? அடித்து ஓட ஓட ஓட்டி விடுவாங்க.
தமிழனாக இருந்துட்டு தமிழை பேசுறதுக்கு வெக்கப்படாமல் தைரியமாக தமிழில் பேசுங்க. ஏன் இங்கிலீஷில் பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம இங்கிலீஷில் போய் பேசணும்? அவங்க கிட்ட தமிழில் பேசுங்க, அவங்கள தமிழில் பேச ட்ரை பண்ண சொல்லுங்க.
கன்னடக்காரன், மலையாளி, தெலுங்கன், இந்த மாதிரி ஆளுங்க தான் ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது நல்லதுக்கு இல்லை. உங்களுடைய உணர்வோடு ஒன்றி போகணும், உங்களுடைய தேவைகளை அறிஞ்சிக்கணும்னா உங்கள் கூட இருக்கிறவன், உங்கள் அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் தான் தேவை. அப்படி பார்த்தீங்கன்னா சீமான் வர்றது நல்ல விஷயம் நினைக்கிறேன்.
நன்றிண்ணா.
நன்றி நன்றி. முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா உலக தாய்மொழி தினம். இந்த தாய்மொழி தினத்தில் நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்க இருக்கிறோம்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் நிறைய பிறமொழிகளை கலந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த பிறமொழிகளில் ஒரு 10 சொற்களை மக்கள்கிட்ட கொடுத்து இதற்கு சரியான தமிழ் சொல்ல சொல்லுங்க அப்படின்றத தான் நம்ம மக்கள்கிட்ட கேட்க இருக்கிறோம். மக்கள் வந்து அதை எப்படி அணுகுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சரியாக சொல்லக்கூடிய மக்களுக்கு வந்து நம்மளால் இயன்ற சிறிய பரிசு அவங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஐயா, இன்றைக்கி வந்து உலக தாய்மொழி தினம். இந்த தாய்மொழி தினத்தில் வந்து நம்ம உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறோம்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் நிறைய பிறமொழி சொற்கள் தான் பயன்படுத்தி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அந்த வகையில் வந்து இப்போ நம்ம அதிலிருந்து ஒரு 10 சொற்களை உங்களுக்கு சொல்லுவோம்.
சரி,
அதற்கான தமிழ் அர்த்தமுள்ள சொற்களை நீங்கள் சொல்லணும்.
கண்டிப்பாக.
அப்படி சரியாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்போங்க. டீ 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 தேநீர்.
தேநீர்,
டிஃபன்,
சிற்றுண்டி.
சிற்றுண்டி.
நான் வந்து மலையாளி தான். இங்கே வந்துட்டு பல வருஷங்கள் ஆகிப்போச்சு. ஸோ உணர்வால நான் ஒரு தமிழன்.
அப்படிங்களா? நல்லது நல்லதுங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ சொல்லுங்கள்.
காஃபி,
கொட்டை வடிநீர்,
கொட்டை வடிநீர்.
சிறந்த தமிழ் சொல்லது தான்.
சரி சரிங்க ஐயா. லிப்ஸ்டிக்,
உதட்டு பூசி,
உதட்டு பூசி. பஸ்,
பேருந்து,
பேருந்து. ஆட்டோ,
தானி.
தானி. சரிங்க ஐயா. சரி, ஓரளவுக்கு எல்லாமே சரியா சொல்லிடுறீங்க. இன்னொரு கேள்வி, இப்போ சீமான் அவர்கள் தெரியுங்களா? நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் தெரியுங்களா?
கண்டிப்பாக தெரியும். இன்னைக்கு வறந்து வர பெரிய தலைவர் அவர்.
பெரிய தலைவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சந்தேகமே வேண்டாம்.
சரிங்க ஐயா. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க சாப்பாட்டில் வந்து உங்க அரிசியில வந்து கல் கடந்தா வந்து அதை சேர்த்து சமைச்சு சாப்பிடுவீங்களா? ஆனா உங்க தமிழ் மொழியில மட்டும் ஏன் பிற மொழிகளை கலந்து கலந்து பேசுறீங்க? அந்த மொழிக்கும் அதனால பாதிப்பு, இந்த மொழிக்கும் பாதிப்பு. பேசுனா ஒன்று அந்த மொழியில பேசுங்க, இல்லை இந்த மொழியில பேசுங்க, ரெண்டுத்தையும் கலந்து ஏன் ரெண்டு மொழியும் கொலை பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்கிறது வந்து சரியான விஷயம் தானே, ஏற்றுக்கணும் இல்லையா?
சரியான விஷயம்தான்.
ஏன்னா பிற மொழியை வந்து உள்ளே கலந்து இது பண்ணுறதுன்றது வேறு விஷயம். அது ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி. ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னா என்ன தெரியும் உங்களுக்கு? இன்றைக்கி வந்து ஒரு என்னது விஷத்தை உள்ளே வாங்கிக்கிற மாதிரி. கரெக்டுங்களா? சரியான விஷயம் அதுதான்.
சரியான.
அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிந்த அளவு இப்போ அந்த தானி அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு விதத்தில் இதுக்கு முன்னாடி வந்து இந்த ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் இவங்கெல்லாம் வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சரியான இதுவே கிடையாது. நடுவன் அரசுன்றது தான் கரெக்டு. இப்போ அவரும் கரெக்டாக நடுவன் அரசுன்னு தான் இது பண்ணுறாரு. தானின்றது ஆட்டோ, ஆட்டோன்றது என்ன, தானின்றது தான் சரியான ஒரு வார்த்தை. அதை உபயோகப்படுத்தினது முதல் முதல்ல சீமான் அவர்கள் தான்.
ம் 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 நல்ல விஷயம்,
நல்ல விஷயம், நல்ல நல்ல விஷயம். இது வளரணும்.
வளரணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, இந்த மாதிரி பிற மொழிகளை கலந்து கலந்து பேசுகிற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சீமான் அவர்களோட அரசியலை எப்படி பார்க்குறீங்க?
சீமானுடைய அரசியல் வந்து சிறந்த அரசியல் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேர் வாங்கியிருக்கோம். வந்தாரை வாழ விடுங்கள். நானும் வந்தார் தான், சின்ன வயசுலேயே வந்துட்டேன். ஆனால் வந்தேரிகளை ஆள விடாதீர்கள். இன்னும் ஆரம்ப கட்டத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்குக்காரன் ஒரே ஒரு 2-3 பேரை தான் சொல்லலாம் இங்கே. யார், நம்ம இவர் ஓமந்தூரார், அதுக்கப்புறமா வந்துட்டு ராஜாஜி, இவர் காமராஜர், இவங்களை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இங்கே கன்னடக்காரன், மலையாளி, தெலுங்கன் இந்த மாதிரி ஆளுங்க தான் ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது நல்லதுக்கு இல்லை. உங்களுடைய உணர்வோடு ஒன்றி போகணும். உங்களுடைய தேவைகளை அறிஞ்சிக்கணும்னா உங்கள் கூட இருக்கிறவன், உங்கள் அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் தான் தேவை. அப்படி பார்த்தீங்கன்னா சீமான் வர்றது நல்ல விஷயம்னு நினைக்கிறேன் நான்.
நல்ல விஷயம்தான்,
கண்டிப்பாக இதில் எந்த சந்தேகமும் கிடையாது, சந்தேகமே கிடையாது.
சந்தேகமும் இல்லை. நீங்கள் பிறப்பால் வந்து ஒரு மலையாளி அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் தமிழர்களே இதை உணராமல் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க தமிழர்களுக்கு?
அதுதாங்க இருக்கிறதுலே கேவலன்ற நான். ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க? உங்கள் கூட இருக்கிறவன் உங்கள் அண்ணன் தம்பி ஆளுனா உங்களுக்கு தானே நல்லது இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, என்னுடைய வந்து பிறப்பிடம் வந்து இது கேரளா. கேரளாவில் வந்து இங்கே இருக்கிற ஒரு தமிழை ஆண்டிட முடியுமா? இல்லை அங்கே ஆந்திரா போயிட்டு ஒரு தமிழை வந்துட்டு ஆண்டிட முடியுமா? இல்லை கர்நாடகா போய் ஒரு தமிழை ஆண்டிட முடியுமா? என்ன பண்ணுவாங்க?
முடியாது.
அழித்து ஓட ஓட ஓட்டி விடுவாங்க. அது ஏன் அந்த உணர்வு ஏன் இங்கே இருக்க மாட்டேங்குது? உண்மைதானே?
உண்மைதான்,
இங்கே இருக்கிறவன் ஆளணும். அதுக்கு கரெக்டான விஷயம். ஆமாம், சீமான் சொல்கிறது 100% 100க்கு 100 உண்மை.
உண்மை.
ஓகேங்களா? நன்றி
சரி, நன்றி, நன்றிங்க ஐயா. ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச இந்த சிறிய பரிசுங்க ஐயா உங்களுக்கு.
நன்றி நன்றி. திருவள்ளுவரையே கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி.
ஆமாங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. பஸ், பேருந்து, டிஃபன்.
பேருந்து, உணவு,
சொல்லுங்க சொல்லுங்க. அதான்
உணவு,
ரெண்டாவது சொன்னீங்களா, அதுதான்.
சிற்றுண்டி,
லிப்ஸ்டிக்,
சாயம், சாயம், உதட்டுச் சாயம்.
வெறும் சாயமா? சரி. டீ.
தேநீர்.
தேநீர். பைக்கை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்றீங்க, அதை தமிழ்ல எப்படி சொல்லுவீங்க?
ம். எப்படின்னா அப்படிலாம் கேட்க தோணுது.
இல்லைங்க, இதெல்லாம் நம்ம தினந்தோறும் மாற்றி தானே பயன்படுத்திட்டு இருக்கோம்.
இங்க.
அதுதான் தமிழே பேச மாட்டோமே,
தெரியலண்ணா.
தெரியலையா? அந்த வண்டியை இயக்கு, இருசக்கர வாகனத்தை இயக்கு, உந்துருளி இயக்கு, தொலைக்காட்சியை வந்து போடுன்றத தொலைக்காட்சியை இயக்குங்க.
இயக்கு. கேள்விப்பட்டுருவோம். பட் அத யூஸ் பண்றதில்ல நம்ம. ஆனா இயக்கு பயன்படுத்துறது இல்ல.
பயன்படுத்துறது இல்லை.
ஓகே.
பாருங்க, இந்த மாதிரி நிறைய சொற்களை நம்ம கலந்து கலந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்.
சீமான் இருக்கார் தெரியுங்களா?
தெரியும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்க வந்து அரிசியில கல் இருந்துச்சுன்னா அதை சேர்த்து சமைக்க மாட்டீங்க, பொறுக்கி போட்டு தான் சமைக்கிறீங்க.
ஆமா.
ஆனா உங்க தமிழ் மொழியில மட்டும் ஏன் பிற மொழி சொற்களை கலந்து கலந்து பேசுறீங்க? நீங்க இந்த மொழியை கொலை பண்றது உங்களுக்கு தெரியாமலே பண்ணிட்டு இருக்கீங்க, தெரியுதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்வி எப்படி பாக்குறீங்க? ஒன்று பேசுறதா இருந்தா தமிழே பேசுங்க, இல்லை ஆங்கிலம் பேசுனா ஆங்கிலத்திலே பேசுங்க. ரெண்டு மொழியும் கலந்து ரெண்டு மொழியும் ஏன் கொலை பண்றீங்கன்னு கேட்கிறாரு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆனா அது கரெக்ட் தானா. நம்ப தமிழ்ல சரிதான்.
அது சரிதான்.
ரொம்ப சரி. நம்ம தமிழ்ல பேசுறதுக்கு வந்து ரொம்ப கூச்சப்படுறோம். ஆனா இங்கிலீஷும் தமிழையும் கொலை பண்றோம். அது வந்து நம்மளுக்கு அசிங்கமா தெரியல. ரொம்ப பெருமையா நெனச்சு பேசுறோம். ஏன்னா எனக்கு தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாதுன்னு காட்டிக்கிறது கிடையாது. அத வந்து நம்ம ஸ்டைலிஷா நெனச்சு பேசுறோம். அதாவது எப்படியா அறிவா நெனச்சு அப்படி நெனச்சு பேசுறாங்க.
அறிவா, நிறைய பேர் அறிவா தான் நினைக்கிறாங்க.
ஆனா வந்து தமிழ்லயும் யாரும் முழுசா பேசுறதில்ல, இங்கிலீஷ்லயும் யாரும் முழுசா பேசுறதில்ல. அதனால அவங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். தமிழ வந்து நம்ம தமிழாவே பயன்படுத்தி பிற மொழியில வந்து கலக்காம பேசுறது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நல்லது,
தமிழ்ல பேரே நெறைய பேருக்கு இல்ல. நம்ம வைக்கிறதோ இல்ல. ஆனா அந்த தமிழ்ல வார்த்தைய பேர உச்சரிக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். அதனால தமிழனா இருந்துட்டு தமிழ பேசுறதுக்கு வெட்கப்படாம தைரியமா தமிழ்ல பேசுங்க. ஏன் இங்கிலீஷ்ல பேசுறாங்கன்னு சொல்லி நம்ம இங்கிலீஷ்ல போய் பேசணும்? அவங்க கிட்ட தமிழ்ல பேசுங்க. அவங்கள தமிழ்ல பேச ட்ரை பண்ண சொல்லுங்க. அவங்க இங்கிலீஷ் பேசுறாங்க, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, நம்ம தானே போறோம். அவங்க என்னைக்காவது அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, தமிழ் தான் தெரியும்னு பேச வராங்களா? இல்ல இல்ல. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மொழியை வந்து மதிச்சு பேசினாதான் மத்தவங்க வந்து மதிச்சு நம்ம தமிழ் மொழியை கத்துக்குவாங்க. ஸோ தமிழ்ல பேசுங்க. அதனால தமிழ்ல பேசுங்க.
நன்றி நன்றி சகோதரி,
ஓகே. நன்றிண்ணா.
நன்றி நன்றி சகோதரி. காஃபி
தேநீர்.
தேநீர். தேநீர்.
டீ நலங்கா தேநீர்.
காஃபிக்கும் தேநீர் தான்ப்பா.
இல்லைங்க. காஃபி தெரியல.
குழம்பி வரும்.
குழம்பி.
ஆமா. ஆட்டோ.
3 சக்கர வாகனம்.
மூன்று சக்கர வாகனம் நிறைய இருக்கு.
ஆ. ஆட்டோவுக்கு சரியா தெரியலையே.
சரி, டிஃபன்.
சிற்றுண்டி.
காலை உணவு.
சிற்றுண்டி, காலை உணவு.
சிற்றுண்டி காலை உணவு. வாட்ச்.
கடிகாரம்.
ம்.
Watch watch.
கை கடிகாரம்.
கை கடிகாரம்.
லிப்ஸ்டிக்.
உதட்டு சாயமா?
நீங்கள் உதட்டு.
சரிக்கா, இப்போ வந்து நீங்கள் வந்து அவருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு யார்கிட்டயோ சொல்கிறீங்க, உங்கள் மகனுக்கோ யாருக்கோ என் பையனுக்கு கால் பண்ணு அப்படின்னு உங்கள் கணவர்கிட்ட சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை தமிழில் சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? தூய தமிழில் சொல்லணும்னா?
என்னுடைய மகனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்பு கொள்ளுங்க. சரிக்கா, ஒரு சிலது விட்டீங்க, ஆனால் நிறைய சொன்னீங்க. வாழ்த்துக்கள். இப்போ இன்னொரு கருத்துக்கா, இப்போ சீமான் இருக்காரு தெரியுங்களா? சீமான் தெரியுங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சமைக்கும் போது அரிசியில் கல் கறந்தா சேர்த்து சமைக்க மாட்டீங்க, பொறுக்கி போட்டுடுறீங்க. ஆனால் உங்கள் தமிழ் மொழியில் மட்டும் ஏன் பிற சொற்களை கலந்து கலந்து பேசுறீங்க? அந்த மொழியும் சாவடிக்கிறீங்க, இந்த மொழியும் சாவடிக்கிறீங்க, பேசுனா ஒரு மொழியில பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நம்ம எப்படி பழக்கங்கள் பழைய முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படி பேசுனாங்களோ அதை வச்சு நம்ம பேசிகிட்டே வரோம். அது மாற்றுறதுன்னா வந்து எல்லாரும் மாறினா தான் அது மாறும்.
முதல்ல நாம மாறணும்ல.
நம்ம மட்டும் மாறினாக்கா ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
இல்ல, நம்ம மொழியில பேசுறதுக்கு நம்ம ஏன் தயக்க பண்ணோம்?
தயக்கம் பண்ணோம் அப்படின்றதுக்காக இல்லை, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து நம்ம மட்டும் பேசணும்னாக்கா
இப்ப பாருங்க, இப்பயே சுச்சுவேஷன் சொல்றீங்க, இப்ப இருக்கிற சூழ்நிலையில் தானே சொல்லணும்.
நம்ம மட்டும் அதான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ஒரு ஆள் மட்டும் பேசுனா அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால் வந்து
மாற்றம்ன்றது முதல்ல ஒரு ஆள் கிட்ட இருந்து தானே வரணும்.
ஒரு ஆள் கிட்டேருந்து வந்தால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து
இப்ப நீங்க மாறினா அக்கா மாறுவாங்க, அக்கா மாறினா அம்மா மாறுவாங்க.
அது வந்து தலைமுறை தலைமுறையா வரணும்லப்பா.
இது
இப்போ இந்த மாத்தி மாத்தி பேசுறாங்கல்ல, இதுவும் அந்த மாதிரி தானே பழகி இருப்போம். ஒரு ஆள் பேசியிருப்பாங்க, அப்புறம் இன்னொருத்தர் பேசியிருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பழகி இருப்போம். அப்ப மாற்றத்தையும் நம்மளும் ஒரு ஆள் ஒரு ஆள்ல இருந்து தொடங்குவோம்.
ஒரு ஆள் இருந்து தொடங்கினாக்கா அது சரி வரும். ஒரு ஆள் இருந்து தொடங்கினாக்கா அது பல வருஷங்கள் ஆகும்.
சரி ஆகட்டும், நம்ம சரியா இருந்துட்டு போவோம்,
இனிமேல் முயற்சி பண்ணலாம். அப்போ ஆமாம்.
முயற்சி பண்ணலான்றீங்க. தியேட்டர்,
திரையரங்கம்.
திரையரங்கு. இப்போ வந்து உங்க நண்பருக்கு யாருக்கோ வந்து கால் பண்ண சொல்றீங்க, அவர் கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்கன்னு வச்சுங்க, அதை தமிழ் எப்படி சொல்லுவீங்க?
அவரை எனக்கு அழைங்கன்னு சொல்லுவோம்.
அவர் அழைங்கன்னு சொல்லுவீங்க. சரி, நல்லது. டிஃபன்.
டிஃபன்னா இங்கிலீஷில் டிஃபனு, சிற்றுண்டி,
ஆமா, தமிழ்ல சிற்றுண்டி. வாட்ச்.
கடிகாரம்.
கடிகாரம் மட்டும்தான் வருமா?
வாட்சினாக்கா இப்போ இந்த வாட்சும் இருக்குது, கவனிக்கிறதும் இருக்குது, ரெண்டு வாட்ச் இருக்குது.
சரிங்க ஐயா. இப்போ இந்த வாட்சுக்கு என்ன வரும்?
இதுக்கு கை கடிகாரம்னு வரும்.
கை கடிகாரம். லிப்ஸ்டிக்.
உதட்டு சாயம்.
சாயம். சரிங்க ஐயா, போதுமான அளவுக்கு ஓரளவுக்கு சரியாக தான் இருக்கீங்க. இன்னொரு ஒரு கேள்விங்க ஐயா. இப்போ சீமான் இருக்கார் தெரியுங்களா?
ஆமாம், நாம் தமிழர் கட்சி.
அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்கள் வந்து அரிசியில் வந்து கல் கலந்துருச்சுன்னா அதை சேர்த்து சமைச்சு சாப்பிட மாட்டீங்க. ஆனால் உங்கள் தமிழ் மொழியில் மட்டும் ஏன் பிற மொழிகளை கலந்து கலந்து பேசுறீங்க? அந்த மொழியும் சாவடிக்கிறீங்க, இந்த மொழியும் சாவடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது கரெக்டு தான், அவர் சொல்கிறது கரெக்டு தான்.
சரிதான்.
தமிழ்னா தூய தமிழாகவே இருக்கணும்.
அதில் பிற மொழி இப்போ எல்லாமே வந்து இங்கிலீஷை தான் பேச விரும்புகிறாங்க.
ஏன் அப்படி இருக்கணுன்றீங்க?
உன்னாலக்கமே அரைகுறை இங்கிலீஷ் படித்தவங்க கூட ஆங்கிலத்தை யூஸ் பண்ணால் அவங்க ஒரு தற்பெருமையாக நினைக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது.
அந்த நிலை
தமிழில் பேசினால் அது தரக்குறைவாகவும், ஆங்கிலத்தில் பேசினால் அவங்களுடைய கிரேடு கொஞ்சம் கூடின மாதிரி நினைக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
அப்படி நினைக்கிறாங்க. அதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை?
மாற்றிக்கணும், கண்டிப்பாக மாற்றிக்கணும்.
மாற்றிக்கணும். சரி, சரிங்க ஐயா. சரி, நாங்கள் பரிசு கொடுத்துட்றோம் ஐயா உங்களுக்கு. நன்றி, நன்றிங்க ஐயா.